ரவி கலர்ஸ் இன்றைய ட்ரெண்டிங் பெண்களுக்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷனுடன் kurtis, palazzo pant, Patiala pant, துப்பட்டாக்கள், ஷேப்வேர்கள், நைட்டிகள், பிராண்டட் உள்ளாடைகளும் கிடைக்கும். ரவி கலர்ஸ், நேரு வீதி, ராஜா தேட்டர் சிக்னல் அருகில், புதுச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள். புதுச்சேரி நகர பகுதியில் அதிகாலையில் மர்ம பொருள் வெடித்ததால் பரபரப்பு. திடீர் சத்தத்தால் வெகுண்டெழுந்த அப்பகுதி மக்கள் பீதி. புதுச்சேரி கடலில் தொடரும் கடல் சீற்றம். மண் அரிப்பினால் கரையோரம் கொட்டப்பட்டுள்ள கற்கள் சரிவு. ஹெல்மெட் அணிய வலியுறுத்தி விழிப்புணர்வு நடைப்பயணம் புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை சார்பில் ஏற்பாடு. புதுச்சேரி அடுத்த ஆலங்குப்பம் பாலமுருகன் கோவில் குடமுழுக்கு விழா. திரளான பக்தர்கள் பங்கேற்று 21 அடி உயர முருகனுக்கு வழிபாடு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி நகரப்பகுதியில் பயங்கர சத்தத்துடன் மர்ம பொருள் வெடித்ததால் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பீதி அடைந்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி நகரின் மையப்பகுதியான அண்ணா சாலையின் பின்புறம் உள்ள வாஞ்சிநாதன் வீதியில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 5:30 மணி அளவில் பயங்கர வெடிசத்தம் கேட்டுள்ளது. இந்த பயங்கர சத்தத்தில் விழித்து அச்சமடைந்த அப்பகுதி மக்கள் வெளியே வந்து பார்த்தனர். அப்போது புகை மட்டுமே தெரிந்ததாக கூறப்படுகிறது. உடனடியாக வீடுகளில் இருந்த மக்கள் வெளியே ஓடி வந்து பார்த்தபோது வீதியில் ஆள் நடமாட்டம் இல்லை என கூறப்படுகிறது. ஆனால் பட்டாசு வெடித்த காகித குப்பை மட்டும் சாலையில் கிடந்ததாக தெரிகிறது. உடனடியாக இது குறித்து பெரியகடை காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். காவல்துறையினர் விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். வெடித்தது பட்டாசா அல்லது நாட்டு வெடிகுண்டை எடுத்து செல்லும் போது வெடித்ததா என்ற கோணத்தில் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் அந்த பகுதியில் கண்காணிப்பு கேமராக்கள் இல்லாததால் துப்பு கிடப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் காவல்துறையினர் ஆய்வு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி கடலில் சமீப காலமாக கடல் சீற்றம் ஏற்பட்டுள்ளதால் மண்ணரிப்பு ஏற்பட்டு கரையோரம் கொட்டப்பட்டுள்ள பாறாங்கற்கள் சரிந்துள்ளது. புதுச்சேரி கடலில் சமீப காலமாக கடல் சீற்றம் ஏற்பட்டு வருகிறது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக கடல் சீற்றமாகவே காணப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக சுற்றுலா பயணிகளை கூட கடலில் இறங்க விடாமல் காவல்துறையினர் தடை விதித்தனர். நிலையில் தொடர் கடல் சீற்றம் காரணமாக மண்ணரிப்பு ஏற்பட்டு கடற்கரையோரம் கொட்டப்பட்டுள்ள பாறாங்கற்கள் சரிந்து காணப்படுகிறது. கடற்கரைக்கு வரும் பொதுமக்கள் கடலின் கரையில் இருந்தபடியே கடலை ரசிக்க காவல்துறையினர் அனுமதித்தனர். கடற்கரை முழுவதும் மண்ணரிப்பு காரணமாக இதே நிலைதான் ஏற்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் ஹெல்மெட் அணிவதை வலியுறுத்தி மாணவர்கள் விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது. புதுவை அரசு கடந்த 12ஆம் தேதி முதல் இருசக்கர வாகனங்களில் செல்வோர் ஹெல்மெட் அணிவதை கட்டாயமாக்கியுள்ளது. இருப்பினும் பெரும்பாலானோர் இன்னும் ஹெல்மெட் அணியாமலேயே இருசக்கர வாகனத்தை ஓட்டிச் செல்கின்றனர். இந்நிலையில் ஹெல்மெட் அணியாமல் நகரப்பகுதியில் சென்ற 200 வாகன ஓட்டிகளுக்கு போக்குவரத்து காவல்துறையினர் 1000 ரூபாய் அபராதம் விதித்தனர். இருப்பினும் அபராதத்தை வசூலிப்பதில் காவல்துறை இன்னும் கெடுபிடி செய்யவில்லை. தொடர்ந்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகின்றன. அந்த வகையில் கடற்கரை சாலையில் ஞாயிற்றுக்கிழமை அன்று போக்குவரத்து காவல்துறை சார்பில் விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது. இதில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள், தொண்டு நிறுவனத்தினர் மற்றும் காவல்துறையினர் பங்கேற்றனர்.
வாகனம் ஓட்டும் போது போக்குவரத்து விதிகளை பின்பற்றுவோம் என உறுதிமொழியும் அனைவரும் ஏற்றனர். முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி கொடியசைத்து நடைப்பயணத்தை தொடங்கி வைத்தார். நடைப்பயணத்தில் முன்னால் சென்றவர்கள் கையில் ஹெல்மெட்டை எடுத்துக்கொண்டு நடக்க, பின்னால் வந்தவர்கள் போக்குவரத்து விதிமுறைகளை கோஷமிட்டு சென்றனர். புதுச்சேரி கடற்கரை சாலையில் தொடங்கிய நடைப்பயணம் நகரின் முக்கிய சாலைகள் வழியாக சென்று மீண்டும் கடற்கரை சாலை வந்தடைந்தது. இந்த நடைப்பயணத்தில் பங்கேற்றவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியின் போது காவல்துறை கண்காணிப்பாளர்கள் செல்வம், ஜிந்தா கோதண்டராமன், ஆய்வாளர் நாகராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அருகே உள்ள பிரசித்தி பெற்ற பாலமுருகன் கோவிலில் கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி அருகே ஆலங்குப்பம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பாலமுருகன் ஆலயம் அமைந்துள்ளது. கடந்த ஆண்டு 80 லட்சம் ரூபாய் செலவில் 21 அடி உயர முருகன் சிலை மற்றும் கோவில் புனரமைப்பு பணி நடந்து வந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை கணபதி ஹோமத்துடன் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக துவங்கியது. கும்பாபிஷேக விழாவின் முக்கிய நிகழ்வான குடமுழக்கு விழா ஞாயிற்றுக்கிழமை காலை துவங்கியது. இதில் கோவிலில் செப்பிலான கோபுர கலசத்திற்கு ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் சுவாமிகள் புனித நீர் ஊற்றினர். இதில் புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் சாலையோரம் கடை அமைத்து தரமற்ற ஹெல்மெட் விற்பனை செய்த வெளிமாநிலத்தவர் மீது போக்குவரத்து காவல்துறையினர் வழக்கு பதிந்தனர். புதுச்சேரியில் கடந்த 12ஆம் தேதி முதல் கட்டாய ஹெல்மெட் சட்டம் அமலுக்கு வந்தது. ஹெல்மெட் அணியாமல் செல்லும் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு போக்குவரத்து காவல்துறையினர் அபராதம் விதித்து வருகின்றனர். இதனால் புதுச்சேரியில் ஹெல்மெட் விற்பனை சூடுபிடித்து வருகிறது. வடமாநில வியாபாரிகள் சாலையோரம் கடைகளை அமைத்து தரமற்ற ஹெல்மெட்களை விற்பனை செய்து வருவதாக புகார்கள் எழுந்தது. நிலையில் புதுச்சேரி தெற்கு போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் மோகன்குமார் தலைமையில் ஆய்வாளர் கணேசன் மற்றும் காவல்துறையினர் ஆய்வு செய்து சாலையோர ஹெல்மெட் வியாபாரிகளை எச்சரித்து கடைகளை அப்புறப்படுத்தினர். நிலையில் வெளிமாநில வியாபாரிகள் மீது வழக்கு பதிந்தும் காவல்துறை நடவடிக்கை மேற்கொண்டனர். புதுச்சேரியில் இளம் பெண் விஞ்ஞானி கண்டுபிடித்துள்ள அதிக விளைச்சல் தரும் எலுமிச்சை நறுமணம் வீசும் மிளகை சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் அறிமுகம் செய்து வைத்தார். புதுச்சேரி கூடப்பாக்கத்தை சேர்ந்தவர் வேங்கடபதி ஆராய்ச்சியின் மூலம் கனகாம்பரம் பூவில் பல நூறு வகையான செடிகளை உருவாக்கி சாதனை படைத்தவர். இதற்காக இவருக்கு இந்திய அரசு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவித்தது. இவரது மகள் ஸ்ரீலக்ஷ்மி MBA பட்டதாரியான இவர் தந்தையுடன் சேர்ந்து விவசாயத்தில் பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டுள்ளார். இதன் விளைவாக ஆரஞ்சு, சாக்லேட், நாவல், பன்னீர் சுவை கொண்ட கொய்யா செடிகளை உருவாக்கினார். ஆரஞ்சு கொய்யா செடியை பிரதமர் மோடி பெயரிலும், சாக்லேட் கொய்யா செடியை புதுச்சேரி முன்னாள் துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி பெயரிலும் அறிமுகப்படுத்தியுள்ளார். மேலும் புதிய தொழில்நுட்பத்தில் அதிக இனிப்பு சுவை கொண்ட 2 அத்திரக செடிகளை உருவாக்கினார். காய்க்காத மிளகு செடிகளை காய்க்க வைப்பதற்காக இயற்கை முறையிலான கரைசல் ஊக்கியை கண்டுபிடித்தார். தற்போது எலுமிச்சை சுவையில் நறுமண மிளகை புதிதாக உருவாக்கி அசத்தியுள்ளார். இதனை சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் சட்டசபையில் உள்ள தனது அலுவலகத்தில் அறிமுகம் செய்து வைத்தார்.
வணக்கம். நார்மலா மிளகுன்னு எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு வந்து அந்த 40 அடி போறது, 5 வருஷம் 6 வருஷம் கழிச்சு காய்க்கக்கூடியது அப்படிதான் ஞாபகம் வரும். நம்ம என்ன பண்ணிட்டோம்னா மிளகுல வந்து 15 அடியே போதும், கிட்டத்தட்ட 18 மாசமே போதும், கீழே இருந்து மேல வரைக்கும் நீழ்ந்து கொடுக்குற மாதிரி பண்ணியாச்சு. அதிலே பல புதிய ரகங்களையும் வந்து கொண்டுட்டு வந்தாச்சு. இப்போ புதுசா கண்டுபிடிச்சிருக்க மிளகு வந்து லெமன் ஃபிளேவர் மிளகு. நார்மலா மிளகுன்னு எடுத்துக்கிட்டா அந்த காரத்தன்மை மட்டும்தான் இருக்கும், எந்த ஒரு ஸ்மெல்லுமே அதுல வராது. இதுல பாத்தீங்கன்னா அந்த இலையை மோர்ந்து பார்த்தாலும் லெமன் ஸ்மெல் வரும், அந்த காயை சாப்பிட்டாலும் லெமன் ஸ்மெல் வரும். அது மட்டும் இல்லாம காரத்தன்மை அதிகமா இருக்கும் மற்ற மிளகுகளை கம்பேர் பண்ணும் போது. இது வந்து முழுக்க முழுக்க இயற்கை சூரிய ஒளி மூலம் சடுதி மாற்றம் ஏற்பட்ட ஒரு ரகம். நார்மலா வந்து எங்களை போல சயின்டிஸ்ட் நாங்க கண்டுபிடிக்கிறோம்னா ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும்தான் அதோட திறன் இருக்கும், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா மாற ஆரம்பிச்சிடும் வாய்ப்பு இருக்கு. ஆனா இயற்கை சூரிய ஒளி மூலம் அது நடைபெறுதுன்னா அது கடைசி வரைக்கும் சேஞ்ச் ஆகாது, அந்த மாறுதல் வந்து அப்படியே தான் நிலைச்சிருக்கும். இதை தான் இப்போ வந்து நம்ம புது ரகத்தை வந்து இப்போ வெளியிட்டிருக்கோம். கூடிய விரைவில் வந்து அது விவசாயிகள் மத்தியில் விவசாயத்துக்கு கொண்டுட்டு வர்றதுக்கான எல்லா முயற்சிகளும் LNTC நிறுவனம் பண்ணிட்டு இருக்கு.
புதுச்சேரியிலிருந்து தமிழக பகுதிக்கு மது கடத்திய 5 பேரை நெட்டப்பாக்கம் காவல்துறையினர் கைது செய்தனர். நெட்டப்பாக்கம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் வீரபுத்திரன் மற்றும் காவல்துறையினரை சேர்ந்த காவலர்கள் இரவு நேரத்தில் மடுகரை பட்டாம்பாக்கம் சாலையில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த தமிழக பகுதியைச் சேர்ந்த காரை நிறுத்தி சோதனை செய்தனர். அதில் 40,000 ரூபாய் மதிப்பிலான மது பாட்டில்கள் இருந்ததாக தெரிகிறது. புதுச்சேரியிலிருந்து தமிழக பகுதிக்கு கடந்து செல்வதும் தெரிய வந்தது. இது குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தமிழக பகுதியான உளுந்தூர்பேட்டையை சேர்ந்த குமாரவேல், மோகன், பண்ருட்டியை சேர்ந்த அருள், மோகன் பாபு, சரவணன் ஆகியோரை கைது செய்து அவர்களிடமிருந்த மது பாட்டில்கள், கடத்தலுக்கு பயன்படுத்திய காரை பறிமுதல் செய்து கலால்துறையில் ஒப்படைத்தனர். காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மீன்வளத்துறை சார்பில் கட்டுமர படகு போட்டி நடைபெற்றது. இதில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் கட்டுமர படகு போட்டியை கண்டு ரசித்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் சுற்றுலாத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் கார்னிவல் திருவிழா நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக காரைக்கால் அரசலாறு பாலம் முதல் கடற்கரை வரையில் மீன்வளத்துறை சார்பில் கட்டுமர படகு போட்டி நடைபெற்றது. இதில் காரைக்காலில் உள்ள 11 மீனவ கிராமங்களைச் சேர்ந்த 11 அணிகள் பங்கேற்றன. இந்த படகு போட்டியை புதுச்சேரி மாநில அமைச்சர் திருமுருகன் துவக்கி வைத்தார். மேலும் இந்த கட்டுமர படகு போட்டியை காண பல்வேறு மாவட்டங்களிலிருந்து காரைக்கால் கடற்கரைக்கு வருகை தந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். கட்டுமர படகு போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பரிசுகள் வழங்கப்பட உள்ளது.
போட்டி துவங்கிவிட்டது.
குடியரசு தின விழாவையொட்டி புதுச்சேரி சட்டசபை வளாகம் தூய்மைப்படுத்தப்பட்டு வர்ணம் தீட்டும் பணி நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் முக்கிய விழாக்களின் போதும் சுதந்திர தினம், குடியரசு தினத்தின் போதும் புதுச்சேரியில் உள்ள முக்கிய அரசு கட்டிடங்கள் தூய்மைப்படுத்தப்பட்டு வண்ண விளக்குகள் அலங்கரிக்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் பாரதி பூங்கா அருகே அமைந்துள்ள புதுச்சேரி சட்டசபை வளாகத்தை தூய்மை செய்யும் பணியில் ஊழியர்கள் மும்முரமாக ஈடுபட்டனர். வரும் 26ஆம் தேதி குடியரசு தின விழாவையொட்டி புதுச்சேரி சட்டசபை வளாகம் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு அழகுற காட்சிப்படுத்தப்பட உள்ளது. நிலையில் புதுச்சேரி சட்டசபை வளாகத்தை ஊழியர்கள் தூய்மைப்படுத்தி வண்ணம் தீட்டும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் அங்கு அமைக்கப்பட்டுள்ள அலங்கார மின்விளக்குகள், வண்ண மின்விளக்குகள் ஆகியவற்றை சரி செய்து சட்டசபை வளாகம் அழகுற காட்சி அளிக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் வழக்கமாக நடக்கும் சமத்துவ பொங்கல் விழா இந்த ஆண்டு ரத்து செய்யப்பட்டுள்ளது. காலாப்பட்டு மத்திய சிறையில் 250க்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். சிறையில் கைதிகளுக்கு மறுவாழ்வு அளிப்பதற்கான பல்வேறு தொழில் பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. பொட்டல் காடாக கிடந்த காலாப்பட்டு சிறை வளாகம் பசுமை நிறைந்த பகுதியாக பல்வேறு வகையான பழங்கள், காய்கறிகள், மூலிகை தோட்டம் என மாற்றப்பட்டுள்ளது. இது தவிர சமுதாய வானொலி, கைதிகளுக்கான உடற்பயிற்சி கூடம், நூலகமும் திறக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு வசதிகள் செய்தும் சிறை கைதிகள் சிலர் சிறை வளாகத்திற்குள் வெளிநபர்கள் மூலம் மொபைல் போன் வீச செய்து அதனை பயன்படுத்துகின்றனர். காவல்துறையினர் மற்றும் சிறை வார்டன்கள் நடத்திய சோதனையில் மொபைல் போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. இதனால் சிறையில் தேவையற்ற கொண்டாட்டங்களை ரத்து செய்வதன் மூலம் மொபைல் போன் நடமாட்டத்தை குறைக்க சிறை நிர்வாகம் முடிவு செய்தது. அதன்படி சிறையில் வழக்கமாக நடக்கும் சமத்துவ பொங்கல் விழா இந்த ஆண்டு ரத்து செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா இங்கிலாந்து மோதும் கிரிக்கெட் போட்டியை பார்க்க ஆன்லைனில் போலி டிக்கெட்களை வாங்கி ஏமாந்த இளைஞர்கள் அளித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்தியா வருகை தரும் இங்கிலாந்து அணியினர் வருகின்ற 22ஆம் தேதி முதல் பிப்ரவரி 12ஆம் தேதி வரை 3 ஒருநாள் கிரிக்கெட் போட்டி, 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடுகின்றனர். T20 தொடரின் இரண்டாவது போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வருகின்ற 25ஆம் தேதி நடைபெற உள்ளது. இப்போட்டியை நேரில் பார்ப்பதற்கு புதுச்சேரி தட்டாஞ்சாவடி சுப்பையா நகரை சேர்ந்த சக்தி என்பவர் ஆன்லைன் மூலம் டிக்கெட் முன்பதிவு செய்துள்ளார். மேலும் தனது நண்பர்கள் 3 பேருக்கு டிக்கெட் பதிவு செய்து அதற்கான தொகையாக 6360 ரூபாயை செலுத்தியுள்ளார். ஆனால் பதிவு செய்யப்பட்ட டிக்கெட் ஏதும் வரவில்லை என தெரிகிறது. இது தொடர்பாக சக்தி புதுச்சேரி சைபர் கிரைம் காவல்துறையில் அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் சைபர் கிரைம் மோசடி கும்பல் கிரிக்கெட் போட்டிக்கான போலியாக டிக்கெட் புக்கிங் இணையதள பக்கத்தை உருவாக்கி பணம் பறிக்கும் செயலில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதன் மூலம் எவ்வளவு பணம் மோசடி செய்யப்பட்டுள்ளது என விசாரணை நடத்தி வருகின்றனர். இனி புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை காணலாம்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
புதுவையில் இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம் வழங்குபவர்கள்
முத்து கோல்ட் ஹவுஸ், பாண்டிச்சேரி.
தங்கம் ஒரு கிராம் 7435 ரூபாய்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
வெள்ளி 10 கிராம் 1010 ரூபாய். இத்துடன் AMN செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.